First quarter final bowl decider match Puduvayal Sivaganga versus Chettiyappatti, Pudukkottai district. So இந்த மேட்ச் கண்டிப்பாக பரபரப்பாக இருக்க போது. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிளில் பசீர், நான் சைக்கிளில் ஸ்ரீராம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரசன்னா. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு ஓடி இருக்கு. லெக் பை சிங்கிளோட இந்த குவார்ட்டர் ஃபைனல் மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் ஸ்ரீராமன் ஸ்ட்ரைக். அங்கே கேட்சான்னு பார்த்தா நல்லா டேக் ஆன் ஃபாஸ்ட் பாலே விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு ஸ்ரீராம். நல்ல ஒரு பவுலிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்டார்டிங்கில் ஒரு விக்கெட்டை எடுத்திருக்காரு எங்கள் பிரசன்னா. டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் குரு. போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. ரீபால் அங்கே ஃபீல்டில் கையிலே போயிருக்கு. ரன் அவுட்டுக்கான சான்ஸாக ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காரு. நல்ல பேக்கப் பாண்டி. போன பாலும் ஒரு ஒய்டு போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் பாண்டி நல்ல ஸ்டாப். டாட் பால் கன்வெர்ட் ஆயிருக்கு. Another one dot ball big. Next one chance for கேட்சான்னு பார்த்தா விமல் கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே புதுவயல். நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் இங்கே சுரேந்தர் விட்டு தள்ளியிருக்காரு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு. வரணும்னா முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. பவர் பிளேயில் வித்தவுட் பவுண்டரிஸில் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் பிரசன்னா. முதல் ஓவருக்கு 4 ரன் அடிச்சிருக்காங்க. அதில் 2 ஒயிட் அடங்கும். செகண்ட் பவர் பிளே ஓவர் போட எங்கள் முருகேஷ் வாட்டர் டெலிவரி சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் முருகேஷ். செகண்ட் ஒன் நல்லா போட்டிருக்காரு. Another one dot ball. Back to back 2 dot ball. Third one சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா அந்த டீம்மேட்ஸ் இருந்த பக்கம் கடுக்கா கடு கார்த்தி விரட்டி போனார். சின்ராசும் பின்னாடி வந்தார். ஆனால் பிடிக்க முடியல, பவுண்டரி போயிடுச்சு. இந்த மேட்ச்சில் வர ஃபஸ்ட்டு பவுண்டரி சுரேந்தர் பேட்டில் இருந்து வந்திருக்கு. Fourth one full toss ball Karthi கையிலே போய் லேண்ட் ஆயிருக்கு. முருகேஷ் எடுத்து கொடுக்குற ஃபஸ்ட்டு விக்கெட். மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போவார்னு நினச்சேன். சுரேந்தர் அவரோட விக்கெட் இங்கே போயிடுச்சு. நெக்ஸ்ட் மேட்ச் போனால் எங்கள் சந்தோஷ் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக கேப்பில் போயிருக்கு. இது கண்டிப்பாக அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரியாக மாறும். ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட சூர்யா ஒரு ஸ்லோயர் டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் தெளிவான மீட்டரில் கீப்பர் பிரச்சனை பாலுக்கு போக பேக் டு பேக் 2 dot ball. Keeper up to போயிட்டாரு. Third one full toss ball chance for கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் லயரில் வச்சு தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு சரவணன். அப் டு போன காரணத்தினால பேட்ஸ்மேனால் கம்ஃபர்டபுளாக ஆட முடியல. விக்கெட் எடுத்திருக்காங்க இங்கே செட்டியாப்பட்டி. நாலாவது விக்கெட்டை இழக்கிறாங்க புதுவயல். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ரோஷன். சுவிட்சுக்கான ட்ரை அங்கே பின்னாடி நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு பழனி. செக் பண்ணி கொடுப்பாங்க. விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் 2 விக்கெட்டை எடுத்திருக்காரு எங்கள் சூர்யா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் அசோக்.
டேரக்டிக்கிட்ட அடித்தா விக்கெட்டான்னு பார்க்கும்போது உள்ளே வந்துட்டார் ஃபாஸ்ட்டாக. வரேன். நெக்ஸ்ட் ஒன் பவுலருக்கு பக்கத்தில் போனுச்சுங்க. பின்னாடி ஃபீல்டர் சென்ட்ராஸு லாஸ்ட்டாக போகிறேன். 3 ஓவருக்கு 14, ரெண்டே ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரா சூர்யா. ஒருத்தர் படம் எங்கள் முருகேஷ் அப்படி ஆக்கிற எக்ஸலண்ட் டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. வரேன். நேருக்கு நேர் தூக்கி விட்டுருக்காரு. லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா சூர்யா பாலுக்கு போயிருக்காரு. ரன் அவுட்டாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா, உள்ளே போயிட்டாரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க சரியான கேட்ச் பிரசன்னா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் Santhosh up to yorker excellent delivery from Murugesh, dot ball. Next one சுவிட்சுக்கான try, ஸ்டம்புக்கு very க்ளோஸ்டாக வந்திருக்கு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முருகேஷ். நெக்ஸ்ட் ஒன் தரையோட திரையா ஃபாஸ்ட்டாக போகுது. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே சரவணா விரட்டி பாலுக்கு வந்திருக்காரு. வர்றானுங்க. நல்ல ஃபீலிங் அப்போர்ட் ஃபீல்டர்ஸும் இங்கே சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க பவுலர்ஸுக்கு. 4 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க புதுவயல். ஃபிஃப்த் ஓவர் படம் எங்கள் சூர்யா தரையோட திரையா போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. கீப்பர் ரெண்டுக்கு தான் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா தருவாங்க. ஃபாஸ்ட்டாக உள்ளே வந்திருக்காரு. நல்ல running from Santhosh. Second one சுவிட்சுக்கான try, dot ball. Third one உடச்சி போட்ட பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. சூரியோட ஃபோர்த் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு சான்ஸாக சரவணா ஃபீல்டர் நல்ல ஸ்டாப். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டாக போட்டிருக்காரு. நல்லா போட்டிருக்காரு Surya. Dot ball. Next one நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா சரவணா நல்லா டேக் ஆன். 5 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க. 7 விக்கெட்டை இழந்து புதுவயல். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பாண்டி சூப்பர்வாக போட்டிருக்காரு. Dot ball. Second one சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சுவிட்சு கிட், ஆனால் பேட்டில் படலை, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி போய் ஆடி இருக்காரு. இதுவும் பவுண்ட்ரிக்கான சான்ஸாக போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் எட்ஜில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர் பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ரன் அவுட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா பிடிச்சி கூலாக அடிச்சாரு பிரசன்னா. ஒரு ரனோட ஒரு விக்கெட்டை இழக்கிறாங்க. இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவு இருக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 33 அடிச்சிருக்காங்க. 34 ஸோ பாலோட ரன்னு குறைவாக அடிச்சிருந்தாலுமே எங்கள் பெரிய முனைப்பில் பேசிக்கிருப்பாங்க. ஏன்னா பவுலிங் லைனப் நல்லா இருக்குது. ஸோ பார்க்கலாம். சொன்னால் எங்கள் சைக்கிளை பிரசன்னா, நான் சைக்கிளை சின்ராசு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Santhosh Rabada. First over first one சூப்பராக அடிச்சிருக்காருங்க. ரொம்ப ஷார்ட் பிச் பாலாக வந்துச்சு, தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு boundary. Second one up to yorker சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. நல்லா come back from bowler Santhosh. Third one வரட்டி ஆட பார்த்தாரு. Chance for dot ball. Fourth one again சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இதுக்கு முன்னாடி எங்கே பவுண்ட்ரி போனுச்சோ அதே ரீஜனில் அடிச்சிருக்காரு. Fifth one defence mind set கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ஒரு ரன் ஓட்டாங்க. சிங்கிள். சொன்னா இருந்தால் Chinrasu on strike. Last one more மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா? வரட்டி வந்தார். சரண் ஸ்டாப் பண்ணலாங்க, போயிடுச்சு பவுண்ட்ரி. முதல் ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க செட்டியாப்பட்டி. செகண்ட் ஓவர் பட எங்கள் பசீர். சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு ஒரு பவுண்ட்ரி. மூணாவது பவுண்ட்ரி எங்கே பதிவு பண்ணுறாரு பிரசன்னா. நெக்ஸ்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு. கேப்பில் போவோம். சான்ஸ் ஃபார் ரெண்டு ரஷ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். உள்ள நிற்கிற ரெண்டு பேரும் பாஸ் ஆடக்கூடிய பேட்ஸ்மேன்ஸ். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் லோ கெப்டாக போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one அங்கே ஃபீல்டரை தாண்டிடுச்சுங்க. வெரி க்ளோஸ்டாக தான் போணுச்சு. Another one boundary. Extra கவர்லேயே 3 பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பிரசன்னா. Sorry, 4 boundary. Next one step out பண்ணி போய் லாங் ஆனில் அடிச்சிருக்காருங்க. அனதர் ஒன் பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் கைக்கே போகும். டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும். Dot ball. இந்த டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க செட்டியாப்பட்டி. தேர்ட் ஓவர் பட சந்தோஷ். ஃபர்ஸ்ட் பால் தூக்கி விட்டுருக்காரு. ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா? எஸ், நல்லா டேக் ஆன். ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க செட்டியாப்பட்டி. நெக்ஸ்ட் சொன்னாங்க முருகேஷ் சன்சைக். சூச்சிக்கு திரும்பி தெளிவாக ஆடிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க. பவுண்ட்ரி போயிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் கிளாசிக்காக ஆடினாருங்க. சான்ஸ் ஃபார் நல்லா டேக் ஆனாங்க. ரோசன் லயனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு. நீ பேஸ் பண்ணாங்க சூர்யா. ஃபீல்டர் தலைக்கு மேலே தூக்கி விட்டு 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா, உன்னோட ஸ்டாப் ஆகிறான்னு பார்த்தா முன்னாடியே மைண்ட் செட் போட்டார் பிரசன்னா. ஒரு ரன் ஓட்டாங்க. ஃபீல்டர் நல்ல ஸ்டாப். ஒன்று ஓடுவாங்களா? எஸ், ஒன்று ஓடி இருக்காங்க இந்த பாலில். சிங்களோட மேட்சுங்க டை ஆயிடுச்சு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு அதை வின்னிங் ஷாட்டாகவும் கொண்டு வந்திருக்காரு சூர்யா. இந்த ஒரு இந்த டோர்னமெண்ட்டில் முதல் அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க அங்கே செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ்.